நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஏழாம் ஆண்டு வருட அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை எல்லையில் அமைந்துள்ள எல்லை தெய்வமான தல்லாக்குளம் ஸ்ரீ அருள்மிகு தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தில் ஏழாம் ஆண்டு வருட அபிஷேகம் மற்றும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. காலை 7 மணி முதல் 9 மணி வரை சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பு காலை 11 மணி அளவில் தொடங்கிய அன்னதானம் மாலை 5 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அருள் பெற்றும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தல்லாக்குளம் அருள்மிகு தர்ம முனீஸ்வரர் திருப்பணிக்குழு மற்றும் அன்னதான குழு மூலமாக அழ முருகன், குமார், முத்துகிருஷ்ணன், முத்துக்குமார், வடிவேலு, செல்வம், SSV Pandian மற்றும் உறுப்பினர்கள் ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக கடந்த 1/4/2025 அன்று அதிகாலையில் கோவில் பின்புறமுள்ள பழமை வாய்ந்த ஆலமரம் சாய்ந்து வேரோடு முறிந்து கீழே விழுந்ததும் குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.